அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத். இது வந்து நித்திய கல்யாணி இந்த பூ பேர். இன்ஷா அல்லாஹ் வந்து வெளில இந்த ரோஸ் பூவோட நல்லா வேலை செய்யும் இன்ஷா அல்லாஹ். எல்லா சகோதரர்களுமே இதை உபயோகப்படுத்துங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதை வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்துறதுனால சுகர் கம்ப்ளைண்ட் நல்ல மருந்து. ரெண்டாவது வந்து ஆஸ்மா, இருமல், இது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட உதவினால இது வந்து ஏன் நம்ம எடுத்து எடுத்து போடுறோம்னா, இந்த பூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ளது. மருத்துவ குணம் உள்ளது நல்லா நோய் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, இந்த ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு, கேன்சர் இருக்கிறவங்களுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு, இந்த மூளை இருக்கிறவங்களுக்கு, தூக்கம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு, கண் எரிச்சல் இருக்கிறவங்களுக்கு, தலைவலி உள்ளவங்களுக்கு இதுக்கெல்லாம் நல்ல மருந்து இன்ஷா அல்லாஹ். இது வந்து எந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கும், ரெண்டாவது வந்து நம்ம எந்த மருத்துவங்களுக்கும் நஷ்டம் கிடையாது இன்ஷா அல்லாஹ். நஷ்டமும் கிடையாது அவங்களுக்கு வந்து இதில் வந்து எந்த நஷ்டமும் கிடையாது. எதுவுமே வந்து ஒரு பெனிஃபிட்டும் உங்களுக்கு வந்து இதில் வரப்போகிற கிடையாது. இதை நம்ம குடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு டாக்டர் ஹாஸ்பிட்டல் பட்ட வரமாட்டாங்களே நினச்சிட்டு நீங்கள் நினச்சக்கூடாது. இது வந்து மருத்துவ குணத்தில் உள்ளது. எதுனா ஏழைப்பட்டவங்க, வசதி இல்லாதவங்க வந்து பணங்காசு இல்லாதவங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நல்லபடியாக பார்க்குறாங்க இன்ஷா அல்லாஹ். மீண்டும் நம்மளுக்கு வந்து ஒரு நோய் வந்து எதிர்ப்பு சக்தி வரணும்னா இந்த மாதிரி பூ குடித்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த கேன்சர் சம்மந்தப்பட்டது இன்ஷா அல்லாஹ் வராது. அல்ஹம்துலில்லாஹ் வராது இன்ஷா அல்லாஹ். எல்லா சகோதரனும் உபயோகப்படுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். எல்லாருமே வந்து இந்த வந்து நம்ம டாக்டர்கிட்ட போகிறதுனால தான் நம்ம வந்து காப்பாற்ற முடியும்னு நினைக்கணும் இல்லை. இதை குடித்தாலும் இன்ஷா அல்லாஹ் காப்பாற்றி வரலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோடதுனால நான் இது வந்து 7 வருஷமாக உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். 7 வருஷம் உபயோகப்படுத்தியிருக்கேன். 2019 நான் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து 2020 வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இன்ஷா அல்லாஹ் 2024லையும் வீடியோ போட்டிருக்கேன். ஏன் நான் உயிரோடு இருக்கிறதுனால தான் வீடியோ போட்டுருக்கேன். எதனாலனா நம்ம இதை குடித்து நல்லா இருக்கிறோம், மீண்டும் மற்ற சகோதரன் நல்லா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதனால் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத். எல்லா சகோதரர்களுமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு காசு பணத்துக்காண்டி நான் சொல்லலை இன்ஷா அல்லாஹ். எனக்கு வந்து லைக் பண்ணால் ஷேர் பண்ணால் யூடியூப்லேருந்து காசு தருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலை. இப்போ வந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு 1 லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா அந்த 1 லட்சம் பேர் வந்து இன்ஷா அல்லாஹ் அவங்க குடும்பத்துக்கு தகுந்தபடி ஒரு 10 லட்சம் பேருக்கு தெரியும். அந்த 10 லட்சம் பேர் வந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு 10,000 பேராச்சும் வெளியே சொல்லி இதை விளம்பரப்படுத்துவாங்க. இதை நீ குடிங்க, இந்த மாதிரி சவர் நல்லா இருக்காருன்னு சொல்லி என் போட்டா போட்டு விட்றேன் இன்ஷா அல்லாஹ். நான் 7 வருஷம் உபயோகப்படுத்தியிருக்கேன் அந்த பூவை. அல்ஹம்துலில்லாஹ் 2019 போட்டிருக்கேன். அடுத்த 2020 போட்டிருக்கேன். 2024லையும் போட்டிருக்கேன். அது நான் வீடியோ போட்டிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். இந்த வரைக்கும் 10 லட்சம் பேர் மேலே பார்த்துருக்காங்க. நம்ம இன்ஷா அல்லாஹ் மீண்டும் போடுறேன். முகமது மீராசா நித்திய கல்யாணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.